நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்ங்க. 2025 வந்து நமக்கு நல்ல விதமாக எல்லாத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணுங்க. எல்லாருமே நல்லா கொண்டாடுங்க. நமக்கு ஏன்னா 2025 எங்களுக்கு எனக்கு நல்லா இருக்கணும், உனக்கு நல்லா இருக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கிறது தான் எல்லா மக்களும், உலகமெங்கும் வாழும் மக்களுங்க. ஏன்னா உலகமெங்கும் வாழ்கிற மக்களுக்கு நம்ம ப்ரேயர் பண்ணால் தாங்க நல்லாயிருக்கும். எல்லா மக்கள், அதனால் உலகமெங்கும் வாழ்கிற மக்களுக்கு 2025 நல்ல விதமாக அமையணும். அவங்க நல்லா இருக்கணும். ஆசீர்வாதம் குறைவாக இருக்கிறவங்க நிறைவாக இருக்கணும். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இப்போ நம்ம எல்லா மக்களும் இன்றைக்கி நல்லா செஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அன்றைக்கி செஞ்சதை பார்க்கலாங்க. நமக்கு இன்றைக்கி நம்ம வீட்டு சோயா பீன்ஸு ஆல்ரெடி கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சோயா பீன்ஸு பிரியாணி, வெங்காயங்க, சில்லிங்க, சில்லி போட்டேன். அன்றைக்கி கிரேவி மாதிரி பண்ணிட்டோம். இன்றைக்கி சில்லி போட்டுருக்குறாங்க, சிக்கன் சில்லி. அடுத்து குலோப்ஜானுங்க நம்ம வீட்டில் செஞ்சதுங்க. அடுத்து கேசரிங்க.
இன்றைக்கி இந்த ஐட்டம் செஞ்சேங்க.
எல்லா மக்களும் நல்லா செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மக்களும் நல்லா செய்யுங்க, நல்லா கொண்டாடுங்க. ஏன்னா இந்த வருஷமெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். இந்த வருஷமெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும். நல்லா சாமி கும்பிடுங்க. அவங்கவுங்களுக்கு விருப்பமான சாமிகளை எல்லா மக்களுக்கும் நான் சொல்லுகிற புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இதுதான். சரிங்களா? சரி, இப்போ நம்ம சாப்பிட்லாங்க. இன்னும் சாப்பிடலை. ஏன்னா செய்யணும், நம்ம செய்யணும், செஞ்சு எல்லா மக்களுக்கும் காட்டணும். காட்டிட்டு நீங்கள் காட்டினா எங்களுக்கு வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாங்க. இல்லைங்க, நீங்களும் செய்யலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணலாம், நீங்களும் செய்யலாம். எல்லா மக்களும் சாப்பிடலாம். சரிங்களா? சரி, நம்ம சேனலை மறக்காதீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் நன்றி. பாய்.